கந்தசாமி. இப்போ தற்சமயம் சும்மா தான் இருக்கேன். ஏற்கனவே பயிர் தொழில் செய்திருந்தேன், இது வியாபாரம் பண்ணிட்டு இருந்தேன். அது எல்லாம் முடிச்சுட்டு இப்போ சும்மா தான் இருக்கேன். முப்பத்தஞ்சில் பிறந்தது என்னாச்சு பாருங்களா. இப்போ பரவாயில்ல, முன்னுக்கு சுமாராக இருக்குது. ஆனால் இந்த தலை பாரம் தான் இருக்குது, காது அடப்பாக இருக்குது. முன்னோட இப்போ நல்லபடியாக சாப்பிட்றேன். சாப்பிட்டாலும் ஆனால் லாஸ்ட்டில் கொஞ்சம் கொஞ்சம் அடப்பு இருக்குது. தண்ணி சாப்பிட்டா முன்னாடி விட இப்போ பரவாயில்ல. இதுதான் சாப்பாடு. ஹாஸ்பிட்டலில் பார்த்தாங்க, இது சதை வளர்ந்துருக்குது அப்படின்ட்டு டியூப் வச்சு கூட இது பார்த்தாங்க, எல்லாம் பார்த்தாங்க, அது முடியல. அப்புறம் ஆப்ரேஷன் பண்ணனாங்க. ஆப்ரேஷன் எனக்கு வேணாம் அப்படின்ட்டு அந்த சர்டிஃபிகேட்லாம் வாங்கிட்டு வந்து இங்கே கொடுத்து இந்த மாத்திரை வாங்கி சாப்பிட்றேன். இந்த மாத்திரை வாங்கி சாப்பிட்ற பாடு இப்போ பரவாயில்ல, எல்லாம் பெட்டராக இருக்குது. இது இட்லி தோசை இது சாப்பா சா சாதம் தான், வேறு எதுவும் இல்லை. வேறு எதுவும் சாப்பிடக்கூடாதுன்றாங்க. மட்டன் கிட்டன் எதுவும் கூடாது அப்படின்னாங்க. அதெல்லாம் எதுவுமே சாப்பிட்றதில்ல. பிஸ்கெட்டாக டீயா காஃபியா எதுவும் கிடையாது. சர்க்கரையே உதவுதுன்ட்டாங்க. அதனால் எதுவுமே சேர்த்துக்கிறது கிடையாது. வெறும் சா பருப்பு சாதம் இல்லை, இதை சின்ன பதார்த்தங்க. புளியை சேர்க்கக்கூடாதுன்னாங்க, அதையும் சேர்க்கறது இல்லை. அதெல்லாம் இவங்க சொன்ன மாதிரி எல்லாத்தையும் தள்ளிட்டு சரி சாப்பிடு. அது என்னமோ இவங்க எனக்கு சொல்கிறாங்க, நம்ம கட்டி போட்ட மாதிரி இருக்குது, ஒரே இடத்துல உக்காந்துக்கிட்டு இருக்க முடியல. அதுக்கு முந்தி எவ்வளோ வேலை செய்துருந்தேன், எவ்வளோ இது பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போது இங்கே இடம் விட்டு போக முடியாது, இங்கே உக்காந்துக்கிட்டு இருக்க முடியல. அதனால தான் நானே தனியாக.